கோவையை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டையே கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்ச சம்பவம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதான் நம்ம My V3 ஆட்ஸோட இஷ்யூ. ஒரு 5000த்துக்கும் மேற்பட்டவங்க ஒரு கம்பெனிக்கு ஆதரவாக ஒன்று கூடியிருக்காங்க. பின்ன என்னப்பா, அவ்வளோ நாளாக நீ அந்த கம்பெனி ஃப்ராடு கம்பெனின்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனால் இன்னைக்கு ஒரு 5000 பேர் கூடி அந்த கம்பெனி நல்ல கம்பெனி, எங்களை வாழ வைக்க வந்த கம்பெனி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா, அப்போ நீ போய் சொல்றியா அப்படின்னு கேட்குறீங்களா? பொறுங்க, அதையும் பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயம், அந்த கம்பெனிக்கு ஆதரவாக மக்கள் கூடியிருக்காங்க. அப்போ அது அந்த கம்பெனிக்கு பலன் தானே, அங்கே தான் தப்பு நடந்திருக்கு. சரி, ஏன் எப்படி மக்கள் கூடினாங்க? உண்மையிலேயே My V3 Ads ஒரு நல்ல கம்பெனி தானா? இவங்க இவ்வளோ கூட்டத்தை கூட்டினாங்களா? இது உண்மையிலேயே கம்பெனிக்கு சாதகமாக அமைஞ்சதா? வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதாவது ஆரம்பத்தில் வந்து ஒரு 4-5 யூடியூப் சேனல் தான் வந்து இந்த கம்பெனி பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். அதாவது நான் உட்பட இது வந்து ஸ்கேமு, இந்த கம்பெனி ஃப்ராடு பண்ணுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊடகங்களும் சரி, எல்லா யூடியூப் சேனலும் சரி, எல்லாமே சொல்கிறாங்க இது ஸ்கேமு, இது ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இது அவங்களே உண்டாக்கிட்டாங்க. இப்போ இந்த நிறுவனத்தை எதிர்த்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னா என்ன பண்ணணும்? என் நிறுவனம் நல்ல நிறுவனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் நிரூபிக்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இவ்வளோ அக்கப்போர்? நம்ம வந்து இவ்வளோ கூட்டத்தை கூட்டி காமிச்சோம்னா வந்து கேஸை வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நப்பாசை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து பெரிய ஒரு தவறான முடிவாகி போச்சு அந்த கம்பெனிக்கு. சரி, இவ்வளோ பேர் கூடியிருக்காங்கல்ல, ஒரு 5000த்துக்கு மேலே, அவங்க 10,000ன்னு சொல்கிறாங்க, அவங்க லட்சக்கணக்கில் சொல்கிறாங்க, லட்சக்கணக்கான ஆட்கள் கூடினாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் பின்னாடி வருவோம். அவ்வளோ பேர் கூடினாங்கல்ல, இவ்வளோ பேரையும் ஒரே நாளில் ஒரு இடத்துல கொண்டு வந்துட முடியுமா? ஒரு கோஆர்டினேட்டிங் இல்லாமல் இவ்வளோ பேரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வர முடியுமா? ஒரே நாளில் முடியாது. அவங்களுக்கு முதல்ல தகவல் தெரிவிக்கணும். நாங்கள் நாளைக்கு இந்த இடத்துல கூட போகிறோம், நீங்கள் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் மூலியமாக தகவல் தெரிவிக்கணும். ஆனால் எம்டி என்ன சொல்கிறாரு தெரியுமா? நாங்கள் வந்து கூப்பிடவே இல்லை யாரையுமே, நாங்கள் வர வேண்டாம்னு தான் சொன்னோம், உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் சொல்கிறாரு, நாங்கள் யாரையுமே நிப்பாட்டலை, உங்களை வந்து நாங்கள் தடை பண்ணலை, நீங்கள் வர்ற ஆளுக்கு வந்துக்கோங்க. எப்படி டபுள் கேம். அதெல்லாம் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போயிருக்குது. யாருக்கு போயிருக்கு அப்படின்னா வந்து அப்பர் லைனில் உள்ளவங்க, ஏற்கனவே இந்த கம்பெனியில் இருந்து சம்பாதிச்சாங்கல்ல, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கம்பெனியில் இணைஞ்சு அவங்களுக்கு கீழே 10 பேர் 20 பேர் சேர்த்து விட்டு அவங்க வந்து 1,21,000 கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ 2 லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து வருமானம் எடுத்திருக்காங்க. அப்பர் லைனில் உள்ளவங்க மொத்தத்தில் 50 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 1% ஆளுக்கு தான் வந்திருக்காங்க அதில். ஓகே, அப்படி பார்த்தோம்னா எல்லாருமே இந்த கம்பெனி மூலியமாக சம்பாத்தியம் பண்ணவங்க தான், காசு எடுத்தவங்க தான், அதனால தான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா நாளை பின்ன காசு வராது இல்லை, அந்த வாட்ஸ்அப்பில் போன மெசேஜே அப்படி தான் வந்திருக்கு. இனிமேல் நீங்கள் வரல அப்படின்னா கம்பெனி சார்பாக எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் உங்களுக்கு நாங்கள் அழைக்க மாட்டோம், உங்களை வந்து 3 மாசத்துக்கு பேன் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ஏரியாவில் உள்ள டீம் லீடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கீழே உள்ள ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க அந்த உள்ள ஆட்களை ஃபுல்லாக திரட்டி நாங்கள் நாளைக்கு வேன் வந்துடும், ஓகேவா, இந்தந்த வீட்டில் இந்தந்த ஆட்கள்லாம் வந்துருங்க, நீங்களாம் மைவி த்ரீல இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள 10 பேர் இருக்கான், அந்த 10 பேரை நீ கூட்டு வந்துரு. இப்படியே கூட்டப்பட்ட கூட்டம் தான் இது. உண்மையிலேயே அறியாமலேயே நம்ம என்ன செய்யறோம்னு தெரியாமலேயே வந்திருக்காங்க மக்கள். ஏன்னா ஒரு பயம், சப்போஸ் வரல அப்படின்னா வந்து இவ்வளவு நாளா வந்துகிட்டு இருந்த காசு கிடைக்காது. எப்படி திருப்பி அதுவும் இல்லாம வந்து உழைச்சி வேலை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மக்களை வந்து இவங்க வந்து நீங்க விளம்பரம் மட்டும் பார்த்தா போதும், ஏன்னா இதன் மூலியமா நான் உங்களுக்கு காசு தருவேன்னு சொல்லி வீட்டுல சும்மா இருக்க வச்சாச்சு. ஒரு 2 வருஷமா மக்கள் சும்மாவே இருந்து விளம்பரம் பார்த்து அது மூலியமா காசு வந்துச்சு. அதுக்கு அடுத்து உள்ள ஆட்களையும் சேர்த்து விட்டு அதன் மூலியமா காசு வந்துச்சு. இப்ப திடீர்னு எதுவுமே வராதுப்பா, ஓகே நிப்பாட்டியாச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அதெல்லாம் யோசிச்சு பயந்து போய் தான் வந்திருக்காங்க மக்கள். ஐயையோ நம்ம போகலைன்னா என்ன ஆகும், நமக்கு துட்டு வராது, ஒருவேளை இவங்க கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கலைன்னா கம்பெனி இழுத்து மூடிடுவான், நல்ல கம்பெனியோ கெட்ட கம்பெனியோ நமக்கு காசு வர்றது வரைக்கும் வரட்டும், நம்ம போய் இதை எப்படியாவது தடுத்தோம்னா மேற்கொண்டு ஒரு எத்தனை வருஷத்துக்கு வந்தாலும் நமக்கு அது லாபம் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அப்பர் லைன்ல உள்ளவங்க கூடின கூட்டம் தான் அது. சரி, இப்ப மக்கள் வந்து அந்த கூட்டத்துல வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நாங்க எல்லாம் காசு வாங்கிட்டு தான் இருக்கோம், யாரையுமே ஏமாத்தல, அந்த கம்பெனி இது வரைக்கும் காசு போட்டுக்கிட்டு தான் இருக்கு. கரெக்டு தான், இது வரைக்கும் காசு போட்டுக்கிட்டு தான் இருக்கு, யாரையுமே ஏமாத்தல. ஆனா நீங்க தான் ஏமாத்துறீங்க. அப்பர் லைன்ல உள்ள மக்களாகிய நீங்கள் தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மக்களை ஏமாத்துறீங்க அந்த கம்பெனிக்கு சாதகமா. அது உங்களுக்கே தெரியாமலே அந்த அளவுக்கு உங்களை வந்து அந்த கம்பெனி ஆக்கி வச்சிருக்கு. கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாப்பா ஆடினீங்க அந்த டீம் லீடர்ஸ் எல்லாம். ஒரு ஐடி டீம் மாதிரி, ஒரு பிக் டீம் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு எங்க எம்டி தான் தெய்வம் அந்த மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே மக்களை எல்லாரையும் ஏமாத்தி எல்லாரையும் அதில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ண வச்சு கடைசியில் 50 பேரையும் நடுத்தரில் இழுத்து விடுறதுக்கு தான் வேலை பார்த்துட்டு அலையிறிய. சும்மா இருந்து காசு கிடைக்கும்னா சும்மாவா? சும்மா இருந்து காசு கிடைக்கும்னா அந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் உண்டு. அதுக்கு எல்லாம் பண்ணுவீங்க. எவ்வளோ பேச்சு எப்பா கமெண்ட்ல வந்து எவ்வளோ பேச்சுக்கள்லாம் பேசுறீங்க. இந்த வச்சுட்டாங்களா ஆப்பு? இப்போ My V3 தான் மைவி த்ரீக்கு ஆப்பு வச்சிருக்கு. ஒட்டுமொத்த மீடியாவில் ஏதாவது ஒரு மீடியா My V3 வந்து நல்ல கம்பெனி, இது ஸ்கேம் இல்லை அப்படின்னு சொல்லிடட்டும். யாராவது சொல்லுங்கப்பா. நீங்க My V3 ஆட்களை விட்டுரு, இந்த டீம் லீடர்ஸை விட்டுரு, உங்களுடைய ஐடி டீம்ஸ் எல்லாம் விட்டுரு, ஓகே. மற்ற எல்லா யூடியூப் சேனல், முக்கியமான யூடியூப் சேனல் மதன் கௌரி கூட இதை பத்தி பேசியிருக்காப்புல. இப்படி எல்லா யூடியூப் சேனலுமே வந்து இதை பத்தி பேசியிருக்கு. 2 நாள்ல இந்த My V3யை பத்தி பேசியிருக்கு, எல்லா நியூஸ் சேனலும் பேசியிருக்கு. ஏதாவது ஒரு சேனல் இது ஸ்கேம் இல்லை, இது நல்ல கம்பெனி தான், மக்களுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லத்தை எடுத்து போட்டு விடுங்க அவங்க. நீங்க ஏதாவது முடியாது. 100% ஸ்கேம் அப்படின்னு தான் போடுறாங்க. 100% ஸ்கேம். ஏன்னா நீங்க ஸ்கேம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஃப்ராடு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. 100% அக்மார்க் ஃப்ராடு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலை அப்படின்னு போட்டிருக்காங்க.
இதுக்கு மேலே என்ன வேணும்? மொத்தம் 50 லட்சம் பேர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, இதில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 30 லட்சம் பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா உண்மையிலே இந்த 30 லட்சம் பேருக்கு பணம் கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஒரு குறிப்பிட்ட அளவு பல ஆயிரம் கோடிகள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்து அந்த பணம் கிடைச்ச உடனே அதோட அபேஸ் முடிஞ்சு போச்சு. இதுதான் MLM. காலாங்காலமாக அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. நீங்கள் என்ன, நாங்கள் வந்து புதுமையை கொண்டு வர்றோம் அப்படின்னு நீங்கள் என்னதான் சொன்னாலும் நீங்களும் விதிவிலக்கு கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் முடியத்தான் செய்யும், நிற்கும். உங்களால் கொடுக்க முடியாது பணம். 100% உங்களால் அதுக்கு பின் வரக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் பணம் கொடுக்க முடியாது. இது வரைக்கும் MLM company எங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வீதிக்கு வந்து போராடுவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அவங்க ஓடுனதுக்கு அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இப்போ அந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கும் போதே வந்து இவங்க இன்னும் பணம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, யாருக்கும் பணம் கொடுக்கறது நிப்பாட்டல. இந்த மாதிரி ஒரு சமயத்திலேயே வந்து FIR பதியப்பட்டிருக்கு. இதுதான் பிரச்சனை. இதுதான் இவங்களுக்கு வந்து தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஆஹா, இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடந்திருக்க, நம்ம எய்ம் பண்ண அமௌண்ட் இன்னும் நம்ம எடுக்கவே இல்லையா, அதுக்குள்ள இவங்க நம்ம கடையை மூட விட்டுருவாங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படியா தடுக்கணும்னு சொல்லிட்டு உடனே இருக்கிற மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. இதே மக்கள் நாளைக்கு கம்பெனியை எதிர்த்து நிக்கத்தான் போறாங்க. அப்ப இன்னைக்கு கூடின அந்த அப்பர் யூனிட்ல உள்ள மக்கள்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி போட்ட முதலுக்கு மேல எடுத்துட்டாங்க. எடுத்ததுனால அவங்க நம்ம எங்களுக்கு இதே போதும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. பணம் கிடைக்காத மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வீதியில வந்து நிற்பாங்க, போராடிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் நடக்கும். இந்த 2 நாள்ல எவ்வளோ விஷயங்கள் வந்து மற்ற யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும் தோண்டி எடுத்துட்டாங்க. இதை ஸ்கேம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு, இது ஒரு ஃப்ராடு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்களை தோண்டி எடுத்துட்டாங்க. இல்லையா இது இப்படி தப்பா இருக்க, அந்த விஷயம் தவறா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு, போய் பாருங்க. இவ்வளோ நாளாக அவங்க ஆப்பில் வந்த விளம்பரமே வந்து எல்லாமே டுபாக்கூர் கம்பெனிகளோட விளம்பரம் தான் வந்துகிட்டு இருந்திருக்கு. ஆமாம், அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்து வெளி கம்பெனிலேருந்து விளம்பரம் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அதன் மூலியமா வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அந்த விளம்பரங்களை பார்த்தேன். ஒரு சின்ன விசிட்டிங் கார்டை மட்டும் வச்சு சுத்த விட்டு அந்த மாதிரி ஒரு விளம்பரம், அந்த மாதிரி கம்பெனியே இருக்கா இல்லையான்னு தெரியல. இப்படி அந்த மாதிரி கம்பெனிகளில் டுபாக்கூர் கம்பெனிகள்லேருந்து வர்ற விளம்பரங்களை வச்சு எவ்வளோ சம்பாதிச்சிட முடியும்? சரி, ஒரு கட்டத்தில் அதே நிப்பாட்டியாச்சு. ஒன்லி My V3 ஆட்ஸோட ப்ராடக்டை மட்டும்தான் விளம்பரம் பண்றீங்க. அப்போ எங்கேருந்து பைசா வந்துச்சு? சரி, கேப்சூல்ஸ் கொடுக்குறீங்க, கேப்சூல்ஸ் இப்போ சமீபத்துல கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் தானே பண்ணியிருக்கிறாங்க, நீங்க எங்க சேல் பண்ணியிருக்கிறீங்க? இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து தோண்டி எடுத்துட்டாங்க. ஆக்சுவலி அந்த ஆப்பில் வந்து நம்ம தன்னிச்சையாக வந்து இயக்க முடியாது. இப்போ ஒரு ஆப் வந்து பிளே ஸ்டோரில் நான் டவுன்லோட் பண்ணுறேன்னா அதில் என்னென்ன செய்யணுமோ அதை நானே செய்ய முடியும். ஆனால் My V3 ஆட்ஸோட ஆப்பை வந்து நான் வந்து டவுன்லோடு பண்ணி நானே அதில் போய் பைசா ஏர்ன் பண்ண முடியாது. வேற ஒரு ஆள் எனக்கு ஐடி போட்டு கொடுத்தா மட்டும்தான் அதில் நான் இயங்க முடியும். அப்படித்தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அப்பதான் வந்து நான் ஒரு 10 பேரை சேர்த்து விடுவேன். அப்போ என்னுடைய ஐடி கீழே ஒரு 10 ஐடியை நான் சேர்க்க முடியும். தனியால அதில் ஐடி போட முடியாது. அப்போ இது வந்து 100% MLM தானே.
இதுலயே முக்கால்வாசி ஸ்கேம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு கட்டத்துல கண்டிப்பா இது போய் நிக்கத்தான் போகுது. அப்போ அதுக்கு கீழே உள்ள ஆட்களுக்கு பைசா கிடைக்கவே கிடைக்காது தான் நாங்கள் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது ஸ்கேம் தான். இதை வேற நம்ம எந்த மாதிரியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது 100% ஸ்கேம் தான். 15% வந்து நம்ம எந்த தொழிலையுமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி லாபம் எடுக்க முடியாது. இவங்க அதை அசால்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா 100% இது வந்து ஃப்ராடு தான். நம்ம இவ்வளோ கூட்டத்தை காமிச்சோம்னா நமக்கு மேலும் இன்னும் ஆட்கள் வரும், நம்ம கம்பெனி ஒரு நேர்மையான கம்பெனி அப்படின்னு நிரூபிச்சிடலாம் நினைச்சாங்க. ஆனால் அது அப்படியே உள்டாவா மாறி போச்சு. கடைசியில் அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. அது அவங்க நினைச்சது வேற, இப்போ நடந்தது வேற. ஏன்னா இந்த 2 நாள்ல அக்கு வேற ஆணி வேற அப்படியே பிரிச்சு தொங்க விட்டாங்க. அந்த My V3 ஆட்ஸ்லாம் என்ன, இதுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, இவங்க என்னென்ன ஃப்ராடு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கு வேற ஆணி வேற கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இனியும் வரும், இது இதோட நிக்காது, இனியும் வரும். அதுக்குள்ள மக்களை சுதாரிச்சுக்கிடுங்க. இதுல ஏற்கனவே பணம் கட்டி சம்பாத்தியம் பண்ணவங்க ஒதுங்கிருங்க. அதோட இனி யாரும் இதுல போட்டுக்கிட்டு பணத்தை இழந்துக்கிட்டு நிக்காதீங்க. ஃபைனல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு, இதோட இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. கவனம். ஏற்கனவே V3 online TV அப்படின்னு ஆரம்பிச்சு மக்களை ஃபுல்லாக அதில் ஏமாத்திட்டு திருப்பி டிவியிலிருந்து இப்போ அப்ளிகேஷனுக்கு My V3ன்னு சொல்லிட்டு அப்ளிகேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும் இது உண்மையிலேயே ஃப்ராடு தான் அப்படின்ட்டு. சும்மா அந்த எம்டி வந்து எங்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, எங்க கம்பெனி நல்ல கம்பெனி தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் ஒரு வழக்கு போட்டதுக்கு இவ்வளவு வேணா கிடந்து பதறாங்க அப்படின்னு தெரியல. அழகா அந்த வழக்கை எதிர்கொள்ளலாமே. கோர்ட்ல போய் எங்களுடைய கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தாங்க, இந்த பாருங்க எல்லாமே நான் கரெக்டா வச்சிருக்கிறேன், ஓகேங்களா, மக்களுக்கு உள்ள கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமா நீங்க கணக்கப்பெல்லாம் காட்டுங்க. அது உங்களால முடியாது. சும்மா வாய் வார்த்தை சொல்லிக்கிறது, நாங்க எங்கள்கிட்ட வந்து 50 லட்சம் பேர் இருக்காங்க, 50 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னொன்னு, அந்த ஆப் வந்து 50 லட்சம் பேர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, 50 லட்சம் பேர் உண்மையிலே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஏன்னா சில பேருக்கு வந்து இதுல வந்து சில சமயம் அந்த ஆப் ஒர்க் ஆகாது. நானே அந்த அவங்க யூடியூப்ல போடுவாங்க, கேட்டிருக்கேன், நீங்க வந்து உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்ப எத்தனை பேர் எத்தனை வாட்டி அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணிருப்பாங்க, திருப்பி புதுசா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணத்தானே செய்யறாங்க. இப்போ அது கணக்குல வரத்தானே செய்யும். எனிவே எப்படி இருந்தாலும் உண்மையிலே 50 லட்சம் பேருன்னு வைங்க, வச்சிருந்தாலும் அந்த 50 லட்சம் பேர்ல ஒரு 10 லட்சம் பேர் சம்பாதிச்சிருப்பாங்க. 10 லட்சம் 20 லட்சம் பேர் சம்பாதிச்சிருந்தாலும் பாக்கி உள்ள 30 லட்சம் பேருக்கு நாம தான். அதனால சுதாரிச்சுக்கிடுங்க மக்களே. இனிமேல் இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா இதோட உண்மைத்தன்மை எல்லாமே வெளியில வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களே அவங்கள தலையில மண்ணள்ளி போட்டாங்க, அவங்களே அவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஆமா, இவ்வளோ மக்களை கூட்டிருக்க கூடாது, கூட்டிட்டாங்க. ஆமா, கூட்டி எங்க அப்பன் கூலுக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சு கொடுத்துட்டாங்க. மேட்ரு முடிஞ்சு வச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இனிமே மக்கள் யாரும் ஏமாறாம இதுல பணம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பணம் கெட்டாம உழைச்சி சம்பாதிக்கலாம், அதுதான் நல்லது. இது வந்து மக்களை எல்லாரும் சோம்பேறி ஆக்கிரும்.
ஒரு அம்மா சொல்லுது, எங்க குடும்பத்துடைய வாழ்வாதாரம் எது நம்பிக்கை இருக்குது, இந்த கம்பெனியை மூடிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போறோம்னு தெரியல அப்படின்னு எல்லா மக்களுமே சோம்பேறியாக்கி, இது நீங்க விளம்பரம் பார்க்கலன்னா உங்களுக்கு லைஃபே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டுருவாங்க. கடைசியில ஒரு கட்டத்துல மூடிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளைவுகள் வந்து வேற மாதிரி இருக்கும். அதனால மக்களை சுதாரிச்சுக்கோங்க. சுதாரிச்சுக்கிட்டு இதோட தலை மொழிவுங்க, அதுதான் நல்லது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு 2-3 நாள்ல உண்மைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னும் தோண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாம் மொத்தமா வரட்டும். அதுக்கப்புறம் நம்மளும் தெளிவான ஒரு வீடியோ போடுவோம். அது குறித்து என்னென்ன பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இவங்க என்னென்ன ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம எடுத்து சொல்லுவோம் கண்டிப்பா. அதுவரை நீங்க நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னும் இதை இல்லாத இன்னும் பல விஷயங்களை வந்து நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டே இருப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நான் உங்கள் ரியாத்.